உடல் நடுக்கம், அதிகப்படியான சோர்வு, நிலை தடுமாற்றம். சரி, இதை எப்படி சரி செய்யறது? நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும் குறிப்புகள். இதை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். அமுக்கிரா கிழங்கு பொடி ஒரு தேக்கரண்டி, பேரிச்சம்பழம் 5. நாட்டு மருந்து கடைகளில் அமுக்கிரா கிழங்கு பொடி கிடைக்கும். 50 கிராம் அளவிற்கு வாங்கி கொள்ளுங்கள். பிறகு இதில் ஒரு தேக்கரண்டி அளவு அமுக்கிரா கிழங்கு பொடியை கிண்ணத்தில் கொட்டி கொள்ளவும். பிறகு 5 பேரிச்சம்பழத்தை விதையை நீக்கிவிட்டு அதில் போட்டு பிரட்டி சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். வீட்டு வைத்தியம் 2. அமுக்கிரா கிழங்கு பொடி ஒரு தேக்கரண்டி, பால் ஒரு கிளாஸ், தேன் ஒரு தேக்கரண்டி. அடுப்பில் பாத்திரம் வைத்து ஒரு கிளாஸ் பசும்பால் ஊற்றி சூடாக்கவும். பிறகு அதில் ஒரு தேக்கரண்டி அமுக்கிரா கிழங்கு பொடி போட்டு கொதிக்க விடவும். பின்னர் இதை ஒரு கிளாஸிற்கு வடிகட்டி ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து பருகினால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். வீட்டு வைத்தியம் 3. பேரிச்சம்பழம் 2 விதை நீக்கப்பட்டது, பால் 150.